ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உளுத்தம்பருப்பு நாட்டு சர்க்கரை வச்சு எப்படி இனிப்பு உளுந்து போண்டா செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
நான் வந்து உளுந்தை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் நல்லா இது மிக்சியில் போட்டு நம்ம சாஃப்டாக கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட நீங்கள் ஒயிட் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வந்து மூணு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இதை மிக்சியில் அடித்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும் சாஃப்டாக. தண்ணி ஊற்ற தேவையே இல்லை. எண்ணெய் நல்லா சூடானதும் நாம் போண்டா மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து இனிப்பு உளுந்து போண்டா, ஈஸியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டோமா ஒரு போண்டா ஒரு வாய்க்கு இருக்கும். நல்லா எடுத்து போடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா வரும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். நம்ம சாதாரணமாக செய்கிற உளுந்து வடையை விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு கூட இதை வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே இவ்வளோ அருமையாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நாம்பளும் இதை டீ காஃபி கூட ஈவினிங் டைமில் சாப்பிட்டோமா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி இனிப்பு உளுந்து போண்டா செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.